ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எத்திராஜா ராமானுஜா குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். வணக்கம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக ஆன்மீக அன்பர்களையும் நண்பர்களையும் வணங்குகிறோம். கனவு பலன்கள் கனவு பலன்கள் இயந்திரத்தனமான நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய இருப்பிடம் வந்து அயர்ந்து தூங்கும் பொழுது கனவு வந்து சேரும். அந்த கனவுல வர பலன்களை தான் இப்போ பார்க்குறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்குறது நம்ம கனவுல பறவைகள், பலவிதமான பறவைகள் வரும். இந்த பறவைகளில் எந்தெந்த பறவைகள் நம்ம கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்ப்போம். சரியா? கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க, கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அட்டைப்பூச்சி கனவில் கண்டால் சத்ருகளால் பிரச்சனைகள் உண்டாகும். அட்டைப்பூச்சியை கனவில் கண்டால் சத்துருகளால் பிரச்சனைகள் உருவாகும். இரண்டு புறாக்கள் ஒன்றாக பறப்பது போல் கனவு கண்டால் நட்பு முறியும் என்பதை குறிக்கும். ஈக்கள் தன்னை சுற்றி வருவது போல் கனவு கண்டால் வெளிவட்டாரங்களில் பகைமை அதிகரிக்கும். ஒரு புறாவை பிடிக்க முயற்சி செய்வது போல கனவு கண்டால் பல நண்பர்களின் நட்பை பெறுவதற்கான அறிகுறியை குறிக்கும். கழுகு போன்ற கொடிய இயல்பு படைத்த பறவைகளை பார்த்தால் உங்களை யாரோ கவிழ்த்து விடுவதற்கு சதி செய்கிறார்கள் என்று அர்த்தம். காகம் தலையில் அடிப்பதாக கனவு கண்டால் கெடுதல் உண்டாகும் என்பதை குறிக்கும். காக்கை கனவில் வந்தால், அதுவும் மேற்கு நோக்கி குரல் எழுப்புவது போல் வந்தால் அண்டை அயலாரின் தொந்தரவால் வீட்டையோ ஊரையோ விட்டு காலி பண்ண போவதன் அறிகுறி. காக்கையை பிடிப்பது போல கனவு கண்டால் அதிக பொறுப்புகளை எதிர்கொள்ள நிச்சயம் நேரிடும். குயிலை கனவில் கண்டால் நல்ல வாழ்க்கை துணை அமைய போகிறது என்பதை காண அறிகுறியாகும். கொக்கை கொக்கை கனவில் கண்டால் வயலில் விளைச்சல் அதிகரிக்கப் போவது என்று அர்த்தம். கோழி குஞ்சுகளுடன் இரை தேடுவது போல கனவு கண்டால் பழைய வீடு கட்டிடங்களை சீர் செய்யும் நிலை ஏற்படும் என அர்த்தம். சேவற்கோழி கூவுவது போல் கனவு கண்டால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போவதாக அர்த்தம். தூக்கணாங்குருவி மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருப்பது போல கனவு கண்டால் நல்ல சகுனம், பணவரவு வரப்போகுது.
அப்படின்னு அர்த்தம். தேனீக்கள் பூ கொண்டு வருவது போல, கூடு கட்டுவது போல கனவு கண்டால் நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். தேனீக்கள் கனவில் வந்தால் எல்லா செயல்களிலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். வாகன பயணத்தில் மிக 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 கவனம் தேவை. பறவைகளை பொதுவாக பொதுவான பறவைகளை கனவில் கண்டால் இருப்பிடத்தின் சூழ்நிலை மாறுவதற்கான அறிகுறியாகும். பறவைகளுக்கு தானியம் தூவுவது போல கனவு கண்டால் காதலில் வெற்றி, எண்ணங்கள் ஈடேறப் போகுது அப்படின்னு அர்த்தம். பறவைகளை கையில் ஏந்தி செல்வது போல கனவில் தோன்றினால் நண்பர்கள் அறிவுரை கூறுவது ஆக அர்த்தம். தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். பாடும் பறவையை கனவில் கண்டால் மன மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐதீகம். ஸோ இது நிச்சயமான ஒன்று தான். சரியா? ஸோ சில பறவைகள்லாம் பேசும், சில பறவைகள்லாம் அழகாக பாடும். ஸோ அதை நம்ம கனவுல பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலேருந்து விடுபட்டு மன அமைதி வரப்போகுதுன்னு அர்த்தம். சரியா? புறா கூட்டத்தை கனவில் கண்டால் சில உறவுகளை பிரிய நேரிடப் போவதாக அர்த்தம். வண்டுகள் தேனை சேகரிப்பது போல கனவு கண்டால் எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். அதே மாதிரி வாத்து வாத்தை கனவில் கண்டால் கடன் உதவிகள் கிடைக்கப் போவதாக அர்த்தம். வெண்புறாவை வெண்புறாவை கனவில் கண்டால் உத்தியோக இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஆகையால் இந்த பறவைகள் அனைத்தும் உங்கள் கனவுல வந்து போச்சுன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருங்க. தெய்வ வழிபாட்டோடு வாழுங்க. தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.